Welcome to two K Mom's Kitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா பீட்ரூட் அல்வா எப்படி பண்ணுறது பார்த்துடலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை. என் லைஃப்பில் நான் இது வந்து தேர்ட் டைம் பண்ணுறேன். ஏன்னா செஞ்சு கொடுத்தா சாப்பிடலாம், நம்மளே இறங்கி பண்ணணும் அந்த குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு அப்படின்னா பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கோம். பயங்கர ஸ்வீட் கிரேவிங்காக இருந்தது, சரி ட்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக ஸ்லைஸ் பண்ணி மிக்சியில் போட்டு எடுத்துடலாம். அப்படியே சைடில் எடுத்து பியூட்டி டிப்பும் பண்ணிக்கோங்க. லிப்ஸ்க்கு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், நேச்சுரலாக லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சிலர் துருவி போடுவாங்க, ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. அரைச்சி எடுத்துட்டா சீக்கிரமாக வெந்துடும். தேவையான அளவு இல்லை, தாராளமாகவே ஊற்றிக்கலாம். நான் நடுவில் நடுவில் ஊற்றி வேற பண்ணியிருக்கேன். கீ எடுத்து போட்டுக்கோங்க. என்றைக்கோ ஒரு நாள் தானே சாப்பிட போகிறோம். கேஷ்யூ நட்டு அப்புறமா திராட்சை ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மைல்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க முருவலாக. அவனை எடுத்து ஓரம் கட்டிட்டு அப்படியே அது தலைமையிலேயே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து போட்டுடலாம். அதை நல்லா என்ன சொல்கிறது, தண்ணியெல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும், அந்த மாதிரி இருக்கணும். எடுத்து கொட்டிடலாம். அதுலேருந்தே வாட்டர் வந்து ரிலீஸ் ஆகும். இருந்தாலும் நம்ம மில்க் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் இருந்தால் அதை ஆட் பண்ணால் சொல்லவே வேணாம், டேஸ்ட்டு தூக்கம் பயங்கரமாக இருக்கும். நம்ம மில்க் ஊற்றி இந்த கேரட் சாரி சாரி பீட்ரூட்டை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அது லாஸ்ட்டாக வரும்போது ஒரு ஆர்வமாக வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதுக்கு நமக்கு ஒரு பொறுமை தேவை. கையிலெல்லாம் டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே மூடி போட்டு போட்டு அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா பபுள் வருதுல்ல, என்னென்னா இது வெந்துட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம இப்படி தள்ளி பார்க்கும்போது வாட்ரு ஒரு லெவல் கம்மியாக இருக்கும் அப்படின்னும் போது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒன் அண்ட் ஆஃப் கப் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுவும் இப் இந்த டைம் வந்து சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும்ல, இப்போவும் கொஞ்சம் வாட்ரியாக இருக்கும். பொறுமை தேவை பிகிலு. நல்லா மேலிருந்து கீழே கிண்டி விட்டுட்டே இருங்க, ரொம்ப முக்கியம். ஸ்வீட்னஸை தூக்கி கொடுக்க கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப முக்கியம், மறக்காமல் சேர்த்துருங்க. அப்போ தான் ஒரு நல்லாயிருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் லைஃப்பில் ஒரு தடவையாவது. நீங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணுங்கள். நெய்யை அள்ளி வீசலாம், அவ்வளவு ருசியாக இருக்கும். நிறைய பேருக்கு நெய் பிடிக்கிறது கிடையாது, என்ன மாதிரி ஆளுக்கு பிடிக்கும். எப்பயாவது ஒரு தடவை சாப்பிட்டுக்கலாம். டெய்லி சாப்பிட்றது வந்து உடலுக்கு நிறைய உபாதைகளை கொடுத்துடும்.
கடைசியாக திருப்பி ஒரு ஸ்பூன் நெய் நம்ம முன்னாடி வறுத்து வச்சுருக்கோம்ல, அவனையும் எடுத்து சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பூஸ்ட் பர்ஃபின்னு ஸ்வீட் கடையில் விற்கும், அதையும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள்.